பூந்து அடிச்சு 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 அவங்க செம்ம கெத்தாயிட்டானுங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது நேத்தி முந்தா நேத்தி வந்துட்டு என்ன பண்றானுங்க, இந்த இளைஞரணி பசங்க போய் கேட்டிருக்கானுங்க, என்னன்னா தெருவுலயே வந்துட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கானே, இது மாதிரி ஊருக்குள்ள வியாபாரம் பண்ணாதானே, நீ வியாபாரம் பண்றதுனா வெளில வச்சு வித்து விடு வீ வித்துருந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தினேஷ்ங்கிறவன் பையனை போட்டு தெருவுலேயே போட்டு அடிச்சிருக்கானுங்க. அவன் மூவேந்தனும் அவன் அண்ணன் தங்கதுரை ரெண்டு பேரும் சேர்ந்து தெருவுலேயே போட்டு அடிச்சிருக்கானுங்க. Mayiladuthurai லிமிட்ல அவனை ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. Mayiladuthurai ஜெயமோகன்ல இருந்துட்டு வெயில ஜாமீன் வெளில வரான். வெளில வந்துட்டு இவனுங்க மூணு பேர் சேர்ந்து என்ன பண்றானுங்க, அந்த பசங்க, அதாவது அந்த தினேஷ், ஹரீஷ், செத்து போன ஹரீஷ், ஹரிசக்தி, அஜய், இவனுங்க எல்லாருமே என்ன பண்றானுங்க, நம்ம எங்க எங்க தெருக்குள்ள கொஞ்சம் போறதுக்கு வரைக்கும், எங்க தெருக்குள்ள போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு ஒரு சும்மா உட்கார்றது மாதிரி ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. ஏன்னா தெருவுல போனா ஒரு டவர் கிடைக்காது, அதனால கொஞ்சம் முன்னாடி வந்து உட்காந்துருப்பானுங்க. அதே மாதிரி அவங்க உட்காந்து சும்மா சின்ன சின்ன பசங்க எல்லாம் காலேஜ் படிக்கிற பசங்க.